அனைவருக்கும் இனிய வணக்கம். bsnl புதிய D two D சேவை, SIM கார்டு இல்லாமல் போன் செய்யலாம், மெசேஜ் அனுப்பலாம். அது எப்படி? bsnl நிறுவனமானது SIM கார்டு இல்லாமலே மெசேஜ் அனுப்ப உதவும், ஆடியோ வீடியோ கால் செய்ய உதவும் D two D என்கிற புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளது. D two D என்பது டைரக்ட் டு டிவைஸ் என்பதன் சுருக்கமாகும். இது சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பிஎஸ்என்எல்லின் ஏழு புதிய சேவைகளில் ஒன்றாகும். தற்போதைக்கு bsnl இந்த டைரக்ட் டு டிவைஸ் சேவையானது ட்ரையல் பேசிஸ் சோதிக்கப்பட்டு வருகிறது. கூடிய விரைவில் இது SIM கார்டு அல்லது மொபைல் நெட்வொர்க் இல்லாமலே வாடிக்கையாளர்களுக்கு ஃபோன் கால்களை செய்ய அனுமதிக்கும். bsnl இந்த D two D தொழில்நுட்பம் என்பது எப்படி வேலை செய்யும்? bsnl இந்த சேவை பாரம்பரிய மொபைல் நெட்வொர்க்குகளின் தேவையை நீக்கி செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்சிகள் உள்ளிட்ட டிவைஸ்களை இணைக்கிறது. இதற்காக வியாசாட் உடன் இணைந்துள்ள bsnl நிறுவனமானது D two D சேவையின் சோதனைகளை வெற்றிகரமாக முடித்தும் உள்ளது. இது தொடர்பான சோதனையின் போது bsnl நிறுவனமானது சுமார் ஜியோ சிங்கனைஸ் ஆர்பிட், அதாவது சுமார் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வியாட்சாட்டின் செயற்கைக்கோளின் ஒன்றிற்கு அதன் மெசேஜை அனுப்ப நிலப்பரப்பு அல்லாத நான் டெரஸ்ட்ரியல் நெட்வொர்க் என்டிஎன் என்று கூறுவோம் இணைப்பை கொண்ட ஒரு வணிக ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போனை கமர்ஷியல் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன் பயன்படுத்தியது. D two D தொழில்நுட்பமானது ஏற்கனவே உள்ள செல்லுலார் நெட்வொர்க்குகளை பயன்படுத்தி விண்வெளியில் மிகப்பெரிய செல் டவர்களாக செயல்படும் சேட்டலைட் கான்ஸ்டலேஷன் தொடர்பு கொள்வதற்கு அவற்றை மறுபயன்பாடு, அதாவது ரீபர்போசிங் செய்கிறது. குறைவான கனெக்டிவிட்டி உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள பயனாளர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இந்த ஜியோ சிங்கனைஸ் சேட்டலைட் என்பது, அதாவது புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் என்று கூறுவோம். இது வந்து சுமார் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் வானில் சுற்றி வருகிறது. இது பூமி சுற்றும் வேகத்திலே இதுவும் சுற்றும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த ஜியோ சிங்கனைஸ் சேட்டலைட்டும் பூமியை ஒரு முறை சுற்றி வரும். அதனால தான் ஜியோ சிங்கனைஸ் சேட்டலைட் என்று இதற்கு கூறுகிறோம். ஸோ மூணு ஜியோ சிங்கனைஸ் சேட்டலைட் இருந்தாலே போதும், இந்த ஒட்டுமொத்த பூமி பூராத்திலும் எல்லா இடத்தையும் உள்ள ஏரியாவையும் கவர் பண்ண முடியும். இந்த D two D உடன் சேர்த்து அறிவிக்கப்பட்ட மற்ற புதிய சேவைகளை பொறுத்தவரை bsnl நிறுவனமானது நிகழ்நேரத்தில் மோசடிகள் மற்றும் ஸ்பேம் கான்டாக்ட் அகற்றும் கஸ்டம் ஸ்பேம் பிளாக்கிங் சொல்யூஷன் என்ற இந்த திட்டத்தையும் அறிவித்துள்ளது. கூடவே வைஃபை ரோமிங் சேவையும் அறிவித்துள்ளது. இது பயணம் செய்யும் போது எந்த ஒரு BSNL எஃப்டிஹெச் வைஃபை நெட்வொர்க்கும் BSNL எஃப்டிடிஹெச் வைஃபை நெட்வொர்க்குடன் கனெக்டாக அனுமதிக்கும். அடுத்ததாக இன்ட்ராநெட் லைவ் டிவியும், அதாவது இன்டர்நெட் லைவ் டிவி என்று கூறுவோம், அதையும் அறிவித்துள்ளது. இதன் கீழ் BSNL எஃப்டிடிஹெச் பயனாளர்கள் ஃபைபர் அடிப்படையிலான அடிப்படையிலான fibre based intranet live T V சேவையின் மூலம் ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரீமியம் டிவி சேனல்களை அணுகலாம். இதோடு எனி டைம் சிம் என்கிற சேவையும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஏடிஎஸ் என்கிற அந்த சேவையின் கீழ் தானியங்கி எனி டைம் சிம் கியோஸ்கள் வழியாக இருபத்தி நான்கு இன்று ஏழு அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாடிக்கையாளர்களுக்கு புதிய BSNL சிம் கார்டுகள் வழங்கப்படும். மேலும் BSNL நிறுவனமானது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டிற்கான ஒன் டைம் சொல்யூஷன் நெட்வொர்க்கையும் சுரங்கத்துறைக்கான பாதுகாப்புக்கான ஃபைவ் ஜி நெட்வொர்க்குகளையும் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் போது அனைத்து மொபைலும் அனைத்து இடங்களிலும் டவர் என்ற ப்ராப்ளம் இல்லாமல் எளிதாக அனைவரும் நெட்வொர்க் பெற இயலும். இதே சேவைகளை மற்ற நெட்வொர்க்குகளும் வழங்க வழங்குவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.